அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 108, கயமை. குறள் எண் 1072. நன்றி அறிவாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர். நன்றி அறிவாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர். நன்மைகளை அறிந்த மேன்மக்களை விட தம் நெஞ்சில் கவலை இல்லாதவர்களாகிய கயவர்கள் நற்பேறு பெற்றவர்கள் ஆவார். நன்மைகளை அறிந்த மேன்மக்களை விட தம் நெஞ்சில் கவலை இல்லாதவர்களாகிய கயவர்கள் நற்பேறு பெற்றவர்கள் ஆவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.